செம்மையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. கிழக்க பார்த்த சைட்டுங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரியே வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ரெண்டு வீடு இருக்குங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க, கோயில்வழி பஸ் ஸ்டாண்டு அடுத்த ஸ்டாப்பில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்டோட அளவுங்க 20க்கு 60ங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க நல்லா தரமாக எலிவேஷன் பக்காவாக கட்டியிருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் அண்ட் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வந்து நீங்கள் டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அமையுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் வீடு வாங்குறவங்களுக்கு. இந்த வீட்டுக்கு 80% லோனும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். லைட் ஷீட்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. 35 லைட்டு பக்கமாக செட் பண்ணியிருக்காங்க. கேட் நல்லா பெரிய கேட்டாக தாங்க கொடுத்துருக்காங்க. போர் தண்ணி தொட்டி ஆப்ஷன் வந்துடுதுங்க. உங்கள் லெஃப்ட் சைடில் படிக்கட்டு, படிக்கட்டுக்குள்ள இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. ரெண்டு பக்கம் செவுர்லேயும் ஃபுல்லாகவே குவாலிட்டி சுட்டி வச்சுருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. டைனிங் ஹாலோட கிச்சன் வந்துடுதுங்க. கிச்சனில் மாடர்ன் கிச்சனுங்க. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க. கீழே மேலேயும் வந்துடுதுங்க உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. டிவி யூனிட் கபோர்டு எல்லாமே அடித்து வச்சுருக்காங்க. 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க மாஸ்டர் பெட்ரூமு. பெட்ரூமில் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. மேலே எல்லாம் இருக்குங்க. அதிலே அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்க விலை வந்துங்க 53 லட்ச ரூபா தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 சைஸில் இருக்குங்க. அதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் வந்துடுதுங்க. ஓனர் கேட்குற விலை 53 லட்சம் தாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.